ஹாய் மேம், நான் உங்களோட பெரிய ஃபேன். நான் தான் உங்களுக்கு இமெயில் பண்ணேன். என்னோட அத்தையை சேவ் பண்ண வந்ததுக்கு ரொம்ப thanks.
என்று ஆர்வ கோளாறில் கூறினாள். கல்கியின் முகத்தை முகக்கவசமும் காகிள்ஸும் மறைத்திருந்ததால் அவளது ஏளன சிரிப்பை மற்றவர்களால் பார்க்க முடியாமல் போனது. வர்ஷா இந்த அளவிற்கு போவாள் என்று கல்கி கனவிலும் நினைத்திருக்கவில்லை. வர்ஷா கம்பெனிக்காக என்ன வேண்டுமானாலும் செய்வாள் என்று கல்கி நினைத்திருந்தாள். ஆனால் இப்போதுதான் தெரிகிறது, வர்ஷா தான் நினைத்ததை சாதித்துக் கொள்ள என்ன வேண்டுமானாலும் செய்வாள் என்று. இதற்கு முன்பு கூட வர்ஷா சிறு பெண், ஏதோ தெரியாமல் செய்கிறாள் என்று நினைத்திருந்தாள். இப்போதுதான் வர்ஷாவின் இயல்பே அப்படித்தான் என்று கல்கி தெரிந்து கொண்டாள்
நீங்க தான் மிஸ் கல்கியா?
என்று டாக்டர் மயூரியாக இருந்த கல்கி மீண்டும் வர்ஷா எவ்வளவு தூரம் போகிறாள் என்பதை அறிவதற்காக கேட்டாள். கல்கியின் குரல் வேறு கொஞ்சம் கரகரவென்று வந்தது. மாஸ்க் போட்டிருப்பதாலும் ஏற்கனவே சளி பிடித்திருப்பதாலும் தான் இவ்வாறு குரல் கொஞ்சம் மாறி இருந்தது. கல்கி அப்படி கேட்டதும் அங்கிருந்த அனைவரும் வர்ஷாவையே பார்த்தனர். வர்ஷாவின் ப்ரொஃபசர் உட்பட அனைவரும் கல்கியையும் வர்ஷாவையும் தான் பார்த்திருந்தனர். புன்னகைத்துக் கொண்டிருந்த வர்ஷாவின் இதழ்கள் அப்படியே உறைந்து போனது. டாக்டர் மயூரி ஆபரேஷன் தொடங்கும் நேரத்தில் இவ்வாறு கேட்பார் என்று கொஞ்சம் கூட நினைக்கவில்லை. அவளது முகத்தையும் கல்கியின் முகத்தையும் மாறி மாறி பார்த்து கொண்டிருந்த அவளது பேராசிரியர்
என்ன இது வர்ஷா? அப்ப நீ இமெயில் பண்ணலையா?
Sorry professor Mayuri, sorry doctor Mayuri, நான் அனுப்பின ரெக்வெஸ்ட் அக்செப்ட் பண்ணுவாங்களான்னு தெரியல. அதான் நான் என்னோட நேம் யூஸ் பண்ணாம என்னோட சிஸ்டர் நேமை யூஸ் பண்ணி மெயில் பண்ணேன்.
என்று அப்போதும் நல்ல பிள்ளை போல் நடித்தாள் வர்ஷா. அதை அந்த பேராசிரியரும் நம்பிவிட்டார். கல்கிக்கோ இன்னும் கொஞ்சம் கடுப்பானது. அவளுக்கு அது பொய் என்று தெரிந்தாலும் அமைதியாய் இருக்க வேண்டிய நிலை. ஆனாலும் கல்கியால் வர்ஷாவை அப்படியே விட்டுவிட முடியவில்லை. அதனால்
உங்களுக்கு எப்படி என்னோட இமெயில் அட்ரஸ் கிடைச்சது?
என்று ஆர்வமாக வினவினாள். கல்கிக்கு இந்த தருணம் மிகவும் பிடித்திருந்தது. ஒரு நல்ல விளையாட்டாக இருக்கிறதே என்று மேலும் மேலும் கேள்விகள் கேட்டாள். கல்கிக்கு வர்ஷா திரு திருவென விழிப்பதை பார்ப்பதில் அப்படி ஒரு சந்தோஷம்
இவங்க என்ன இவ்ளோ கேள்வி கேக்குறாங்க
என்று நினைத்து கொண்டாள். இருந்தாலும்
அது என்னோட ஃப்ரெண்டு கிட்ட கேட்டேன்.
என்று அப்போதும் மீசையில் மண் ஒட்டவில்லை என்பது போல்தான் பேசினாள் வர்ஷா. பதட்டத்தில் சிவந்திருந்த வர்ஷாவின் முகத்தை பார்க்கையில் மனதிற்குள் அப்படி ஒரு சிரிப்பு கல்கிக்கு. எத்தனை முறை வர்ஷா கல்கியை அழவிட்டிருப்பாள். அதற்கெல்லாம் சேர்த்து வைத்து இப்போது பதிலடி கொடுத்து கொண்டிருக்கிறாள். அப்போதும் திருப்தி அடையாத கல்கி
என்னோட இமெயில் அட்ரஸ கொஞ்சம் சொல்லுங்களேன்.
என்று கேட்டு வைக்க அங்கிருப்பவர்கள் அனைவருக்கும் அங்கு என்ன நடக்கிறது என ஒரு நொடி குழம்பி போனார்கள். புரொஃபசர் பாலா வர்ஷாவை எரிப்பது போல பார்த்து கொண்டிருந்தார். மயூரியின் நேரத்தை வர்ஷா வீணடிப்பதாக நினைத்தார். கல்கி கேட்ட கேள்வியால் வர்ஷாவிற்கு இதயமே ஒரு முறை நின்றுவிட்டது. பதட்டத்தில் சிவந்திருந்த வர்ஷாவின் முகம் இப்போது பயத்தில் வெளிரி போனது. அவளது வெளிரி போன முகத்தை பார்த்த அவளது பேராசிரியர்
உண்மையை சொல்லு வர்ஷா, நிஜமாவே நீ தான் டாக்டர் மயூரிக்கு மெயில் பண்ணியா?
என்று சந்தேகமாக கேட்டார். வர்ஷாவின் நடவடிக்கையை பார்த்தால் கொஞ்சமும் நம்ப தோன்றவில்லை டாக்டர் பாலாவிற்கு.
வர்ஷாவினால் இப்போது பொய் சொல்ல முடியவில்லை. எனவேதான் மெயில் அனுப்பவில்லை என்ற உண்மையை ஒப்புக்கொண்டாள் வர்ஷா. அவள் கூறியதை கேட்ட கல்கி இதழ்களில் ஏளன புன்னகையுடன் அங்கு ஆபரேஷன் நடக்கும் அறைக்குள் நுழைய போனாள். அப்போது வர்ஷாவின் பேராசிரியர்
உன்ன மாதிரி பொய் சொல்ற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இந்த டாக்டர் மயூரியோட ஆபரேஷனை பார்க்க முடியாது. Get out idiot.
என்று அவளை அங்கிருந்து டாக்டர் பாலா வெளியேற்றினார். ஆபரேஷன் நடக்கும் அறையில் கல்கியின் அத்தையான லக்ஷ்மி பெட்டில் படுத்திருந்தாள். பயம் அவரை ஆட்கொண்டிருந்தது. படுக்கையில் படுத்தவாறு சீலிங்கை வெறித்துக் கொண்டிருந்தார். கதவு பக்கமாக திரும்பி பார்த்தார். அங்கு அப்போதுதான் டாக்டர் மயூரியான கல்கி உள்ளே நுழைந்தாள். தனது முடிவு நெருங்கிவிட்டது என்று லக்ஷ்மிக்கு தெரிந்தே இருந்தது. பத்து சதவிகித சக்சஸ் ரேட் மிகவும் குறைவு என்று நினைத்தாள். லக்ஷ்மிக்கு அருகில் வந்த கல்கி
நான் தான் டாக்டர் மயூரி. நீங்க கவலைப்பட எதுவும் இல்ல. நீங்க கண் முழிக்கும் போது நீங்க நல்லா இருப்பீங்க.
என்று கூற அதை கேட்ட லக்ஷ்மியின் கண்கள் அகல விரிந்தது. மறுபுறம் ஹோட்டலின் இறுதி தளத்தில் ரக்ஷிக்குட்டி சோகமே உருவாக படுத்திருந்தாள்.
அப்பாக்கு அம்மாவை பிடிக்கல. அப்பா அம்மாவை தப்பா புரிஞ்சிருக்காங்க. எனக்கு அப்பாவை பிடிக்கல.
என்று புலம்பிக் கொண்டே படுத்திருந்தாள் ரக்ஷிதா. அதிலும் ஒரு பொம்மையை அணைத்துக் கொண்டு படுத்திருக்க இதையெல்லாம் விஜய் பார்த்து கொண்டே வாசலில் நின்றிருந்தான். விஜய் நின்றிருப்பதையும் ரக்ஷிக்குட்டி பார்த்து விட்டாள். அவளுக்கு விஜய் மேல் அவ்வளவு கோபம். முந்தின நாள் அவன் அம்மாவை அப்படி கூறியதில் இருந்தே ரக்ஷிதா அவனிடம் பேசுவதில்லை. இதில் பார்க்கும் போதெல்லாம் கண்களை உருட்டி உருட்டி முறைப்பாள். அவனுக்கு அதை பார்க்கும் போதெல்லாம் என்ன இவன் கொலை குத்தம் பண்ண மாதிரி முறைக்கிறான் என்று நினைத்துக் கொண்டான். விஜயின் அசிஸ்டன்ட் கௌரவ் ரக்ஷி குட்டியை சமாதானம் செய்ய முயன்று கொண்டிருந்தான்.
அங்க பாரு, டாய்ஸ் எல்லாம் இருக்கு. அங்க போய் விளையாடலாம்ல அபி.
அங்க எல்லாமே கார்ஸும் ஏரோப்ளேன்ஸும் மட்டும்தான் இருக்கு. வேற எதுவுமே இல்லை. எனக்கு பார்பி தான் வேணும்.
என்று அப்போதும் அந்த தலையணையை விடாமல் பிடித்துக் கொண்டே கூறினாள் ரக்ஷி குட்டி. ரக்ஷிதா கூறியதை கேட்ட விஜயின் தாடை இறுகியது. வேகமாக வெளியேறியவன் அவனின் குடும்ப மருத்துவரிடம் பேச ஆரம்பித்தான்.
டெஸ்ட் ரெடியா?
ம் ரெடி மிஸ்டர் விஜய்.
என்றவர் ரக்ஷிதா இருக்கும் அறைக்குள் நுழைந்தார். அவர் வந்ததை ரக்ஷி குட்டி பார்த்தாலும் எதுவும் கண்டு கொள்ளவில்லை. அதை பெரிதாக நினைக்காத அந்த மருத்துவர் அவளுக்கு அருகே சென்று
அபி, உனக்கு ஒரு டெஸ்ட் பண்ணணும். அது முடிஞ்ச உடனே நான் உனக்கு என்ன பிடிக்குமோ அதை தரேன். உனக்கு என்ன வேணும்?
எனக்கு பார்பி வேணும்.
என்று ஒரே ஒரு கண்ணை மட்டும் திறந்து கூறினாள் ரக்ஷிதா. அவளின் மீதி முகம் தலையணைக்குள் புதைந்திருந்தது.
சரி, அபி குட்டிக்கு நான் பார்பி டால் வாங்கி தரேன்
என்று புன்னகையுடன் கூறினார். டெஸ்ட் முடிந்தது. அடுத்த அரை மணி நேரத்தில் அந்த டெஸ்ட் ரிசல்ட்டுடன் வெளியே வந்தார் டாக்டர். ரக்ஷிதா கையில் ஒரு பார்பி பொம்மையுடன் விளையாட ஆரம்பித்தாள். அதை பார்த்து புன்னகைத்த மருத்துவர் விஜயின் அறைக்கு சென்றார். அங்கு விஜய் ஒருவித பதட்டத்துடன் அமர்ந்திருந்தான்.
ரிசல்ட் வந்துருச்சா டாக்டர்?
வந்துருச்சு மிஸ்டர் விஜய். ஆனா மென்டலா ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க.
என்னன்னு சீக்கிரமா சொல்லுங்க டாக்டர்.
என்று கூறினான். அதை கேட்ட மருத்துவர் தொண்டையை செருமிக் கொண்டு பேச ஆரம்பித்தார்.
எனக்கு தெரிஞ்சு அபி பையன் இல்ல, அவன் ஒரு பொண்ணு தான்.
என்று கூறினார். அதை கேட்ட விஜய் அதிர்ச்சி அடைந்தான். ஆனால் கடுப்பாக டாக்டரை முறைத்தான். அவனுக்கு அதை ஏற்றுக்கொள்ளவே மனம் வரவில்லை.
என்ன சொல்றீங்க? திருப்பி சொல்லுங்க.
உங்களுக்கு சரியாதான் விழுந்திருக்கு மிஸ்டர் விஜய்.
அபி பையனே இல்ல, அது ஒரு பொண்ணு.
என்று கொஞ்சம் சத்தமாக கூறினார். அந்த மருத்துவரின் குரல் பள்ளத்தாக்கில் இருந்து கேட்பது போல் இருந்தது விஜய்க்கு. இருந்தும் அவர் கூற வருவது அவனுக்கு புரிந்துவிட்டது.
ஏய்!
விஜய் தனது கைமுட்டியை மேசையில் வேகமாக குத்தினான். வணிக உலகில் அனைத்து மோசமான ஏமாற்றங்களையும் தந்திரங்களையும் திறமையாகவும் எளிதாகவும் எப்போதும் எதிர்கொண்ட அவன் உண்மையில் கொஞ்சம் உதவியற்றவனாக உணர்ந்தான். இதற்கு அவன் என்ன செய்ய வேண்டும் என்பது அவனுக்கே தெரியவில்லை. விஜய் மேசையில் குத்திய சப்தம் அந்த மருத்துவரை திடுக்கிட வைத்தது. அவர் எதேச்சையாக திரும்பி பார்த்தபோதுதான் கௌரவ் வாசலில் சைகை செய்வதை பார்த்தார். அதை பார்த்த டாக்டர் கௌரவ் சொல்ல வருவதை புரிந்து கொண்டு மெதுவாக வெளியே வந்துவிட்டார். அந்த மருத்துவர் வெளியே வந்தது கூட தெரியாமல் நின்றிருந்தான் விஜய். அவனுக்கு அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று தெரியவே இல்லை. மௌனமாக அமர்ந்திருந்தவனுக்கு நேரம் போனதே தெரியவில்லை. அரை மணி நேரம் எப்படி போனதென்றே விஜய்க்கு தெரியவில்லை. அப்படி அந்த அரை மணி நேரத்தில் தான் என்ன சிந்தித்தோம் என்பதும் விஜய்க்கு தெரியவில்லை. அரை மணி நேரம் கடந்து விட்டதை உணர்ந்த விஜயின் அசிஸ்டன்ட் கௌரவ் மெதுவாக உள்ளே நுழைந்தான்.
சார், டாக்டர் மயூரிய பார்க்க போகணும்
என்று மெதுவாக கூறினான். டாக்டர் மயூரி அந்த ஆபரேஷனை செய்ய ஏழு மணி நேரம் ஆகும் என்று விஜய் தெரிந்து வைத்திருந்தான். இப்போது அங்கு போனால் சரியாக இருக்கும் என்று நினைத்தான் விஜய். அதனால் விரைப்பாகவே எழுந்து நின்று போலாம் என்று கூற கௌரவ் விஜய்க்கு முன்னால் நடந்தான். விஜய் வீட்டை விட்டு வெளியேறும் முன் ரக்ஷிதாவின் அறைக்குள் நுழைந்தான். அங்கு அவள் ஒரு பார்பி பொம்மைக்கு தலை சீவி விட்டு உடை மாற்றிவிட்டு அழகாக அலங்காரம் செய்து கொண்டிருந்தாள். அது அவனுக்கு ஒருவித வெறுப்பை கொடுத்தது. அதை பார்த்த விஜய் கோபத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுப்படுத்த முயன்று அதில் வெற்றியும் அடைந்தான். ஒரு பெருமூச்சை வெளியிட்ட விஜய்
அப்பா வெளியே போற அபி, அப்பா திரும்பி வந்ததுக்கு அப்புறம் நாம ஒன்னா சேர்ந்து ஏரோப்ளேன்ஸ் வச்சு விளையாடுவோம்
என்று கூற அபினவின் இடத்திலிருந்த ரக்ஷி குட்டி கண்டு கொள்ளவே இல்லையே. அவள் கண்டு கொள்ளாததை கவனித்த விஜய்,
அப்பா ஈவினிங் வரும்போது உனக்கு பார்பி டால் வாங்கிட்டு வருவேன்
என்று அவளது வழிக்கே வந்தான். அவன் கூறியதை கேட்ட ரக்ஷிக்கு சந்தோஷம் தாங்கவில்லை. கண்களில் மகிழ்ச்சியுடன் திரும்பி பார்த்தவளுக்கு அப்போதுதான் புரிந்தது தனக்கு தாய்தான் வேண்டும் என்று. அதனால் வலுக்கட்டாயமாக தனது முகத்தை திருப்பிக் கொண்டு
அபிக்கு பார்பி வேணாம், மம்மி தான் வேணும்.
என்று உதட்டை பிதுக்கி கூறினாள். அவள் அபியின் இடத்திற்கு வந்து இரண்டு நாட்கள் ஆகிவிட்டது. இந்த இரண்டு நாளில் அவள் கல்கியை அதிகம் தேடினாள். என்னதான் ரக்ஷி குட்டிக்கு அவளது தந்தையை பிடித்திருந்தாலும் அவளால் தாயை விட்டு இருக்க முடியவில்லை. அதுவும் கல்கி செய்யும் சீஸ் சாண்ட்விச்சுக்கு ரக்ஷிதா அடிமை. மேலும் ரக்ஷிதாவால் அவளது தாயிடம் பேசாமல் மட்டும் இருக்க முடியவில்லை. சில நேரம் கல்கியும் குழந்தை போல் பாப்பு என்று ரக்ஷிதா கூடவே சேர்ந்து பேசுவாள். இருவரும் சேர்ந்து பொம்மை படங்கள் பார்ப்பது, பொம்மையை வைத்து விளையாடுவது என்று பல விஷயங்கள் செய்வார்கள். அதெல்லாம் ரக்ஷிதாவிற்கு கல்கியிடம் பிடித்த விஷயங்கள். அதுதானே குழந்தைகளுக்கு பிடிக்கும். விஜய் எப்போதும் உர்ரென்று முகத்தை வைத்திருந்தான்.
ரக்ஷி குட்டி அம்மா வேண்டும் என்று கேட்டது விஜய்க்கு கோபத்தை இன்னும் அதிகப்படுத்தியது. உண்மையில் அவனின் கோபத்திற்கு அப்போது அளவே இல்லை. கோபமாக நின்றவன் மீண்டும் தன்னைத்தானே அமைதிப்படுத்திக் கொண்டான். இனியும் அபினவிடம் பேசினால் தேவையில்லாமல் தானும் கோபப்படுவோம் என்பதை உணர்ந்த விஜய்
நான் வர லேட் ஆகும் அபி, பாய்.
என்று கூறிவிட்டு வெளியேறினான். அவன் கோபமாக செல்வதை பார்த்த கௌரவும் அவனுக்கு பின்னாலேயே சென்றான். விஜயின் இதயத்தில் யாரோ பல அம்புகளை ஒரே நேரத்தில் தாக்கியது போல் உணர்ந்தான். ஆனாலும் அதை அப்போதைக்கு கைவிட்டுவிட்டு அந்த பெரிய ஹோட்டலை விட்டு வெளியே வந்தான். அவனுக்கு அருகில் சில பாடிகார்ட்ஸும் அவனின் அசிஸ்டன்டான கௌரவும் நின்றிருந்தனர். அவன் அந்த ஹோட்டலை விட்டு வெளியே வந்த அடுத்த சில நிமிடங்களில் அவனுக்கு முன் கார் வந்து நின்றது. என்னதான் கோபத்தில் இருந்தாலும் அவனது முகம் அவ்வளவு தெளிவாக இருந்தது. அவனது ஏமாற்றத்தை முகத்தில் காட்டாமல் ஒரு ரோபோ போல்தான் ஏறி அமர்ந்தான் விஜய். சிறிது நேரத்தில் அவர்கள் மருத்துவமனையை அடைந்தனர். டாக்டர் மயூரியை பிடிக்க வேண்டி விஜய் அந்த ஆபரேஷன் நடக்கும் அறைக்கே செல்ல நினைத்தான். விஜய் ஆபரேஷன் செய்யும் போது அணியும் பச்சை நிற உடையை அணிந்து கொண்டிருக்கும் போது கௌரவ்
சார், இது சைக்கலாஜிக்கல் இஷ்யூன்னு நினைக்கிறேன். கல்கி தான் அபி கிட்ட இப்படி எல்லாம் பேச சொல்லி சொல்லியிருக்கலாம். அதனாலதான் அபி இப்படி எல்லாம் பேசுறான்னு நினைக்கிறேன். ஏன்னா பொதுவா அபி இப்படி எல்லாம் பேச மாட்டானே.
என்று அவனை சமாதானப்படுத்த கூறினான். ஆனால் முன்பு போல் அதை கேட்காமல் இல்லை விஜய். கௌரவ் கூறியதை கேட்ட விஜய் கண்களை தாழ்த்திக் கொண்டான். கல்கியின் நினைவு விஜயை இன்னும் எரிச்சலடைய வைத்தது. உடையை வேகமாக மாற்றிவிட்டு வெளியேறினான் விஜய். நேராக அறுவை சிகிச்சை நடக்கும் இடத்திற்கு சென்றான். அங்கு அவன் சென்றபோது அறுவை சிகிச்சை இன்னும் நடந்து முடிந்திருக்கவில்லை. வெளியே ஒரு நர்ஸ் நின்றிருக்க இவன் சென்றதும் கதவை திறந்துவிட போனாள். ஆனால் விஜய் நோ thanks என்ற ஒற்றை பதிலை கூறிவிட்டு அந்த அறுவை சிகிச்சை நடக்கும் அறைக்குள் நுழைந்தான். அங்கு கல்கியின் அத்தைக்கு அறுவை சிகிச்சை இன்னும் நடந்து கொண்டுதான் இருந்தது. அவருக்கு மேல் பல விளக்குகள் ஒளிர்ந்து கொண்டிருந்தது. அவை அனைத்தின் வெளிச்சமும் அந்த அறுவை சிகிச்சை நடைபெறும் டேபிளின் மேல்தான் விழுந்தது. உள்ளே நுழைந்த விஜயின் கண்களோ அறுவை சிகிச்சை செய்து கொண்டிருந்த டாக்டர் மயூரியையே ஊடுருவி நோக்கியது. கல்கியோ இவன் வந்ததை கவனிக்காமல் ஆபரேஷன் செய்வதிலேயே மும்முரமாக இருந்தாள். அவளை பார்த்த விஜயின் மூளையில் ஒரு மின்னல் வெட்டிச் சென்றது. கல்கியும் மயூரியும் ஒரே ஆள்தான் என்ற உண்மையை கண்டுபிடிப்பானா விஜய்? தன்னுடைய மகனுடைய ஆள் மாறாட்டம் அவனுக்கு தெரிய வந்தால் என்னவாகும்? தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்கள். மெர்க்குரி பூக்கள் உங்கள் பாக்கெட் எஃப்எம்எல்.